sumanthiran அவர்கள் தமிழரசு கட்சியை ஏதோ ஒரு விதத்துல ஹைஜாக் பண்ணி கொண்டு அந்த முடிவுகளை எடுத்து, அதாவது ஜனநாயக ரீதியாக இல்லாம திணிக்க பார்க்கிறார் மக்கள் மத்தியில. தமிழ் மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு செருப்பு. ஏனென்றால் அந்த கட்சியை அடையாளப்படுத்தியவர்கள் யாருன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதுக்கு பிறகு அந்த கட்சியில மிகப்பெரிய ஒரு மதிப்பையும் மரியாதையும் தமிழ் மக்கள் வைத்திருந்தார்கள். இன்றைக்கு அந்த இடத்தில் இருந்து இப்படி நடக்கும் போது இன்றைக்கு அவருடைய சுயநலத்துக்காக இன்றைக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை இன்றைக்கு செல்லா வாக்குகளாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சி எடுக்கிறது வந்து உண்மையில நான் நினைக்கிறேன் கவலைக்கிடமானது. தன்னுடைய சுயலாப அரசியலை செய்வதற்காக முழு தமிழ் மக்களையும் பகடக்காய்கள் ஆக்குவது வந்து ஏற்கக்கூடிய விடயம் இல்லை. இந்த முறை தமிழ் மக்கள் தீர்மானத்தை எடுக்கிறார்கள். வரக்கூடிய தேர்தல் முடிவுகள் இவர்களுக்கு ஒரு பெரிய பதிலடியாக இருக்கும்னு நான் நம்புறேன்.
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
தமிழ் மக்கள் கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிக்க தயாராகி இருக்கிற நிலையில இன்றைக்கு அதை திசை திருப்புறதுக்காகவும் அதை சிதறடிக்க வைக்கிறதுக்காகவும் பல முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழரசு கட்சியுடைய முடிவென்று சொல்லி தன்னிச்சையாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் sumanthiran அவர்கள் தமிழரசு கட்சியை ஏதோ ஒரு விதத்துல ஹைஜாக் பண்ணி கொண்டு அந்த முடிவுகளை எடுத்து, அதாவது ஜனநாயக ரீதியாக இல்லாம இந்த முடிவுகளை எடுத்து திணிக்க பார்க்கிறார் மக்கள் மத்தியில எதிர்கட்சி தலைவர்களுக்கு வாக்கு செலுத்தும்படி. ஆகவே இது வந்து தமிழ் மக்களுடைய ஒரு முடிவு அல்ல. தமிழ் மக்களுடைய முடிவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறதற்காகவும், அவருக்கு அந்த கடந்த 2 வருடம் அவர்கள் எங்களுக்கு தந்த மூச்செடுக்கின்ற அவகாசம் தந்ததுக்காகவும், அதே நேரம் வருகின்ற 5 வருடம் முக்கியமான இக்கட்டான சூழ்நிலையில நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் பொருளாதார ரீதியாக, அதுல எங்களை மறுபடியும் மீட்டெடுப்பதற்கு தகுதியான தலைவர், பலம் வாய்ந்த தலைவர் என்ற அடிப்படையில அவரை கொண்டு வந்தால்தான் எங்களுடைய மக்களுக்கு தீர்வு கிடைக்கும், அதாவது நாடு முன்னேறும், அதன் அடிப்படையில நாங்களும் முன்னேற முடியும் என்றதுல தீர்மானமாக இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய முடிவை எதிர்பார்த்து தமிழ் மக்கள் இந்த முறை வாக்களிக்க போவதில்லை. அது திட்ட தெளிவாக தெரிந்துவிட்டது மக்களுக்கு. என்றால் இன்றைக்கு அதில் இருக்கிற குழப்பம், இன்றைக்கு அதில் இருக்கின்ற சுயநலங்கள், இன்றைக்கு அதில் இருக்கின்ற ஜனநாயகம் அற்ற முறையில எடுக்கின்ற தீர்மானங்கள் இன்றைக்கு மக்களை அவமானப்படுத்துகிறது. என்றால் இன்றைக்கு ஏகப்பிரதிநிதி என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு இப்படியான ஒரு மக்களுக்கு அவசியம் தலைமைத்துவம் தேவைப்படுகின்ற வேளையில இன்றைக்கு தன்னிச்சையாக, அதாவது ஒரு அதிகார துணியில இன்றைக்கு மக்களுக்கு தான் எடுத்த முடிவுதான் இன்றைக்கு இந்த கட்சி எடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு அதிகார துணியில இந்த மக்களுடைய தான் எடுத்த முடிவை மக்கள் மத்தியில திணிக்கிறது வந்து இன்றைக்கு ஏற்க முடியாதது ஒன்று என்றதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த முறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு முழுமையான அனைத்து வாக்குகளையும் வடகிழக்கு தமிழ் மக்கள் கொண்டு போய் ஜனாதிபதி அவர்களை மீண்டும் ஜனாதிபதியாக வாக்களிக்க போறார்கள். இதுல என்ன பிரச்சனைன்னா எல்லாரும் 13 பற்றி காது 13 ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை மறுபடியும் 13 தருவோம், முழுமையா தருவோம், அதாவது அரவாசியா தருவோம்ன்றதை தாண்டி 13 என்பது முழுமையாக கொடுக்கப்பட்ட விஷயம், அதில் அமல்படுத்துவது சார்ந்துதான் பிரச்சனை இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு எல்லாரும் சொன்ன மாதிரி நீங்க சொன்னீங்க, கௌரவ ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறார், எதிர்கட்சி தலைவர் பேசியிருக்கிறார், அனுரகுமார டிசாநாயக் அவர்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பேசியிருக்கிறார், அதே போன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் பேசியிருக்கிறார். பேசினது மட்டுமல்லாம அவர் அது தொடர்பில் ஒரு சில வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார். குறிப்பாக இந்த 2 வருடங்களுக்கு முன் ஜனாதிபதியாக அவர் பதவியேற்ற பின்பு இது சார்ந்து பல பேச்சுவார்த்தைகளை தமிழ் பிரதிநிதிகளுடன் வைத்து 13வது எப்படி அமல்படுத்த போகிறோம், அதுல அதிகார பகிர்வு எங்கெங்க வருகிறது, லிஸ்ட் 1 லிஸ்ட் 2 லிஸ்ட் 3ல எங்கெங்க பிரச்சனை இருக்கிறது, எங்க அதிகமான விடயங்களை மாகாணங்களுக்கு கொடுக்க வேண்டும், கல்வி சார்ந்த விடயங்களை மாகாணங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வரைவை தயார் செய்து வெளியில கூட விட்டார். அப்ப நான் நம்புறேன் என்றால் பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், இவர் அதை சார்ந்து முயற்சி எடுத்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் அனைவருடனும் பேசி ஒரு வரைவை எல்லாரும் ஏற்கக்கூடிய ஒரு வரைவை முன்வைத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் சொன்னதை போல போலீஸ் அதிகாரம் என்பது பேசி பாராளுமன்றமாவூடாக கிடைக்கும் என்றதை நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதே போன்று மற்றவர்கள் தருவோம் தருவோம் என்றார்கள். இனித்தான் அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை வைக்க போறாங்க. அந்த பேச்சுவார்த்தை வைக்கிற சூழ்நிலையில அவர்களுடைய கட்சியில் இருக்கிறவர்கள் வேறு ஒருவர் வேண்டாம் என்று சொன்னால் மறுபடியும் என்ன நாங்க பின்னால போறதா? அப்ப ஏற்கனவே ஒருவர் பேச்சுவார்த்தை எல்லாம் முடிந்து அதை சாத்தியப்படுத்தக்கூடிய வரைவை முன் வைத்திருக்கிறார். அப்ப நான் நம்புறேன் அதுதான் சாத்தியமான ஒரு வேலை திட்டமாக இருக்கு. இன்றைக்கு நான் நம்புறேன் தமிழ் மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு செருப்பு. ஏனென்றால் உண்மையிலே தமிழ் மக்கள் ஒரு ஏக பிரதிநிதிகள் என்று தங்களை சொல்லிக்கொண்டு இதுவரை காலமும் தமிழ் மக்கள் எடுத்த தீர்மானங்களுக்கு உரிமை கோரிக்கொண்டு வந்தார்கள். தமிழ் மக்கள் நீண்ட காலமாக லட்சியத்துக்காக வாக்களித்திருக்கிறார்கள். பல தடவைகள் யார் வேணும் என்று வாக்களித்திருக்கிறார்கள், யார் வேண்டாம் என்று கூட வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் இம்முறை இன்றைக்கு தனி ஒருவர் அதுக்குள்ள வந்திருந்து கொண்டு ஜனநாயகமற்ற முறையில இந்த தீர்மானங்களை எடுத்து இன்றைக்கு அதாவது தமிழ் மக்களையும் முற்றுமுழுதாக அவமானப்படுத்தி இன்றைக்கு அவருடைய சுயநலத்துக்காக இன்றைக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை இன்றைக்கு செல்லா வாக்குகளாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சியை எடுக்கிறது வந்து உண்மையில நான் நினைக்கிறேன் கவலைக்கிடமானது. மன்னிக்கணும், நான் அந்த தமிழ் மக்களுக்கு இதான ஒரு செருப்படின்னு சொன்னது அது வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய அவமானம் எங்களுக்கு. ஏனென்றால் இந்த அளவு காலமும், ஏனென்றால் அந்த கட்சியை அடையாளப்படுத்தியவர்கள் யாருன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதுக்கு பிறகு அந்த கட்சியில மிகப்பெரிய ஒரு மதிப்பையும் மரியாதையும் தமிழ் மக்கள் வைத்திருந்தார்கள். இன்றைக்கு அந்த அந்த இடத்தில் இருந்து இப்படி நடக்கும் போது உண்மையிலேயே நான் என்னுடைய அப்பா அம்மா அந்த கட்சியை சேர்ந்தவர் அந்த காலத்துல, இப்ப அவர்களுடைய உணர்வை நான் சொல்றேன். இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் அவமானப்படுத்தி தன்னுடைய சுயலாப அரசியலை செய்வதற்காக முழு தமிழ் மக்களையும் பகடக்காய்களாக்குவது வந்து ஏற்கக்கூடிய விடயம் இல்லை. இந்த முறை தமிழ் மக்கள் தீர்மானத்தை எடுக்கிறார்கள். அந்த தீர்மானத்துக்கு இன்றைக்கு இந்த முறை வரக்கூடிய தேர்தல் முடிவுகள் இவர்களுக்கு ஒரு பெரிய பதிலடியாக இருக்கும்னு நான் நம்புறேன். நான் நம்புறேன். என்னென்றா, ஒரு சில நேரம் நல்ல விஷயம் ஒன்றை செய்யறதுக்கு பலர் ஒன்று கூடினால்தான் அதை செய்ய முடியும். என்ற நான் தான் எல்லாம் செய்வேன், நான் தான் எல்லாம் செய்வேன் சொல்றான் பலர் இருக்கிறான். இப்ப தன்னிச்சையாக சில முடிவு எடுத்திருக்கணும். அதாவது பலருடைய கருத்துக்களை கேட்காம ஒரு சிலர் தனி முடிவு எடுக்கணும், அவர்களை நாங்க ஏற்றுக்கொள்றோம் இல்லை தானே. அதே மாதிரி இல்லாம இன்றைக்கு மக்களுடைய முடிவு என்னவோ அந்த முடிவுக்கு செவிசாய்த்து இன்றைக்கு ஒன்று கூடி இன்றைக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும். அது முக்கியமாக நாங்கள் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை. இப்ப உதாரணத்துக்கு நாங்கள் எல்லாரும் கோவிட்ல இருக்கிறோம் வைங்க, கோவிடுகளுக்கு வந்துட்டு வைங்க, கொரோனா வைரஸ் வந்துட்டுதுண்டா இந்த நேரம் நாங்க ஒரு புது மருந்து ட்ரை பண்ணி பார்க்கலாமோ, அல்லது ஏற்கனவே எங்களுக்கு வேலை செய்யற மருந்து ட்ரை பண்ணி பார்க்கலாமோ? நாங்கள் ஏற்கனவே வேலை செய்யற மருந்து தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். அந்த அடிப்படையில ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருக்கிற மருந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 2 வருடம் எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு மூச்செடுக்கக்கூடிய அவகாசம் தந்திருக்கிறார். அதே நேரம் அடுத்த 5 வருஷத்துக்கான ப்ராமிசிங் ஒரு ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நம்பிக்கையான வேலை திட்டங்களை வாக்குறுதிகளாக தந்திருக்கிறார். ஆகவே நான் நம்புறேன், அந்த அடிப்படையில அதை சாத்தியமாக்குவதற்கு அனைவரும் ஒன்று கூடுறதுல தலைவர் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.